ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை இலையோட நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன தான் ஆரோக்கியமாக இருந்தால் கூட உடல் வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி, 5 நாளைக்கு ஒரு முறை தான் வந்து பாத்ரூமே போவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க உடலில் நீர்ச்சத்தே இல்லாமல் இருக்கிறது தாங்க. நீர் வற்றி போய் உடல் வந்து உஷ்ணமாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த மாதிரியான மலச்சிக்கல் பிரச்சனை வந்து வருதுங்க. அதுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடியதான் இந்த முருங்கைக்கீரை. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கை நிறைய வந்து ஒரு இந்த முருங்கை இலையை நல்லா அலசிக்கோங்க. நிறைய ஒரு கை நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறமா வடிகட்டி வந்து எடுத்துருங்க. இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இதில் இருக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் ஒரே நாளில் நிரந்தர தீர்வு கிடைக்குங்க. மலச்சிக்கலுக்கான ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த முருங்கைக்கீரைங்க. நம்ம உடம்புல வாதம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைகளில் குடைச்சல் ஏற்படும், உடல் வலி வரும், தாங்க முடியாத அளவுக்கு உடலில் வந்து வலி வந்து நம்ம கஷ்டப்படுத்துங்க. அந்த மாதிரியான வலி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த முருங்கைக்கீரையை கொதிக்க வச்சு இதோட மிளகு சீரகம் போட்டு ரசம் மாதிரி வச்சு சூப் மாதிரி குடிக்கலாங்க. இதை மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா கைகால் குடைச்சல், உடல் வலி எல்லாமே போயிருங்க. உடலுக்கு நல்ல ஒரு தெம்பும் புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த முருங்கைக்கீரை ரசம், சூப்பு, இந்த எப்படினாலும் வச்சுக்கலாம். ரத்த சோகையை வந்து நீக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரைங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமான ரத்தம் வந்து தேவைப்படும். ஏன்னா வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் தேவைப்படும், அவங்களுக்கும் தேவைப்படும். அதனால் அதிகமான ரத்தம் தேவைப்படும். அவங்க அந்த முருங்கைக்கீரையை வந்து பொரியலாகவோ இல்லை வந்து சூப் மாதிரியே வந்து செஞ்சு குடித்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கிடும் போது ரத்த சோகை நீங்கி ரத்தத்தோட அளவு வந்து அதிகரிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து பொரியலோ இல்லைன்னா சூப் மாதிரியே வந்து செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடே வராதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாக வந்து இரும்புச்சத்து குறைபாடு வரும். அந்த குறையை போக்குறதுக்கு தான் அந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் ஏதாவது பொரியலாகவோ இல்லை சூப் மாதிரியே வந்து செஞ்சு குடிக்கலாங்க. அடுத்து தலைமுடி உதிர்வுக்கும் நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை இலைங்க. தலைமுடி உதிராமல் இருக்கவும் நரைமுடி வராமல் இருக்கவும் இந்த முருங்கைக்கீரையை சூப் மாதிரி செஞ்சு வாரத்தில் 2 டைம் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தலைமுடி உதிர்வு உடனே வந்து சரியாயிருங்க. நம்மளுடைய உணவுகளில் ஊட்டச்சத்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா வெளிப்புற நம்ம சாப்பிட்ற உணவுனால வந்து நமக்கு நோய் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெளிப்புற தோற்றத்தில் நம்ம உடம்புல வந்து தோல் நோய் வந்து வரும் இல்லையா? தோல் நோயின்னு சொன்னோம் அப்படின்னா அரிப்பு, தடிப்பு, சொறி சிரங்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோல் நோய் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை நல்ல ஒரு நிவாரணம் தருங்க. அந்த முருங்கைக்கீரையில் சூப் வச்சு செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு நீங்குவதோடு எந்த ஒரு தோல் நோயுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு சரியாயிருங்க. தோலோட பாதுகாப்புக்கு நம்ம வந்து ரொம்பவே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. தோல் தான் நம்ம உடம்புக்கு வந்து போர்வையாக வந்து செயல்படுது. ஸோ வந்து நம்ம உறுப்புகள், உள் உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படின்னா நம்மளுடைய தோல். அந்த தோலை வந்து நம்ம வந்து நல்லா பராமரிக்கிறது வந்து அவசியமான ஒன்று. அந்த தோலை பராமரிக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரையில் செய்கிற அந்த சூப்பை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து குழந்தை பெற்ற 6 மாதத்திற்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அதுதான் குழந்தைக்கும் குழந்தை பெற்ற தாய்க்குமே ஆரோக்கியமானது. ஆனால் சில தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் சுரப்பதில் ரொம்பவே வந்து குறைவாக தான் இருக்கும். அவங்களுக்கும் இந்த சூப் குடித்தாங்க அப்படின்னா தாய்ப்பால் நன்றாகவே சுரக்குங்க. இல்லை அப்படின்னா முருங்கை இலையில் பொரியல் செஞ்சு சாப்பிடலாங்க, தாய்ப்பால் நல்லா சுரக்கும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உடல் பருமன். உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளாங்க. காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து 15 நாள் வந்து இந்த சூப்பை குடிக்கணும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கை இலை எடுத்து 2 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து மிளகு, சீரகம் போட்டு நம்ம ரசம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அதை குடிக்கணுங்க. அதுதான் வந்து முருங்கைக்கீரை சூப்புங்க. இதை வந்து வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால மெட்டபாலிசம் வந்து நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சி உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்குங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து 15 நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த முருங்கைக்கீரையை. இதில் சூப்பு செஞ்சு காலையில் குடிச்சு வரும்போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் இந்த முருங்கைக்கீரையை சூப் மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்புறமா முருங்கை பூவை வந்து பாலில் போட்டு, பசும்பாலில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தாலே போதும். கண் பார்வையில் உள்ள வறட்சி நீங்கி கண் பார்வை வந்து தெளிவாகுங்க. வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் வந்து சமநிலையில் இருக்கும். இது மூணுமே வந்து நமக்கு சமநிலையில் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஏதாவது ஒன்று கம்மியானாலுமே வந்து நமக்கு உடல்நிலை வந்து பாதிக்கும். ஸோ இந்த மூணுமே வந்து சமநிலையில் வைக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து நீங்கள் குடிக்கலாங்க. முருங்கைப்பூவை நிழல்ல உலர்த்தி காய வச்சுட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி கூட வந்து நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தாங்க.
இந்த முருங்கை பூவோடு சேர்த்து நீங்கள் பனங்கற்கண்டு நல்லா பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதோட நாட்டு சக்கரையில் பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாங்க. உடல் வந்து ரொம்பவே வந்து உறுதி வாய்ந்ததாக மாறும். அதோட பார்த்திங்கன்னா நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய முருங்கைப்பூவை அரைச்சி அதை பாலில் போட்டு கொதிக்க வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி வந்து நீங்குங்க. இப்போல்லாம் நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா நரம்பு தளர்ச்சி. அதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து 15 நாள் குடித்தாலே போதும். தாம்பத்திய உறவில் வந்து நாட்டம் அதிகரிக்கும். நீர்த்து போன விந்து கெட்டிப்படும். பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை நீங்கும். ஆண்களுக்கு தாது விருத்தி உண்டாகும். ஆண்மை குறைபாடு பிரச்சனை வந்து உங்களுக்கு நீங்குங்க. முருங்கை இலையில் நிறையவே மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.